வந்து Cake வெட்ட எங்கள் ஊரில் இருக்க ஒரு முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அது இவங்களாம் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
கோயிலில்
எப்பயும் நாங்கள் வேறு மாதிரி பண்ணுவோம்.
Time எவ்வளோ இருக்கு?
சாப்பாடுலாம் செஞ்சு Cake வெட்டி
இதெல்லாம் பேச போன வருஷம் இந்த மாதிரிலாம் இருந்தோம்.
பட் இந்த வருஷம் நாங்கள் வந்து பட்ஜெட் ப்ராப்ளம்னால நாளைக்கு தள்ளி வச்சிருக்கோம்.
நாளைக்கு தள்ளி வச்சிருக்கோம்.
ஆமாண்டா, ஒரு long. Hello guys, welcome to new year vlog. நாங்கள் எல்லா வருஷமும் பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பாடு செஞ்சு தான் Cake வெட்டி செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த இயர் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் டேக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். இன்றைக்கி நைட்டு Cake மட்டும் தான் வெட்ட போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஃபன்னாக இருக்கும்.
Welcome 2025 கடைசி டே இன்னைக்கு. இப்போ டைம் என்னன்னா கரெக்டாக என்னடா அது கரெக்டாக 10:30 ஆகுது.
10:30.
நம்ம ஒரு லொக்கேஷன் போய் தான் இப்போ Cake வெட்ட போகிறோம். யார் யார் போக போனால் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவங்கெல்லாம்.
Cake கம்மிடா.
இது வந்து வேற இடத்துக்கு கொடுக்க போகிறது.
மூணு பேரை காட்ட முடியல.
இது வந்து நம்ம வெட்ட போகிற கேக்கு.
ஏயா கொடி.
கரெக்டாக இதுதான் நம்மளுக்கு வரா. சரி விடு. கரெக்டாக 12 மணிக்கு நம்ம Cake வெட்ட போகிறோம். Advance happy new year. இப்போ வந்து வண்டிக்கு பெட்ரோல் வந்து இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு எல்லோ கலர் வண்டி ஒன்று இருப்பாங்க, அந்த வண்டிக்கு வந்து பெட்ரோல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இவன் எங்க புலி, பாத்துக்கங்க.
பொண்ணு கூட நிறைய நேரம் பேசினா கூட பரவாயில்ல, பசங்க கூட நிறைய நேரம் பேசிட்டு இருக்கான் இவன்.
கேகே போலீஸ்.
பசங்க கூட பேசினா ஒன்றும் தப்பு இல்லை, பொண்ணுங்க கூட பேசினா தான் தப்பு.
நீ இவனோட பவுடர் அடிச்சிட்டா மூஞ்சிக்கு. பவுடர் அடிச்சிருக்கான்டா மூஞ்சிக்கு. நம்ம வந்து போட்டோலடா, வீடியோடா.
நல்ல புள்ள மாதிரி.
நல்ல புள்ள மாதிரிலாம் நிக்க கூடாது.
கருப்பா தெரியுறா. ஏ அப்படியே திருப்பிக்கலாம். ஐயோ, அப்பதான் கோயில் நம்புவாங்க.
டேய், இந்த மாதிரி தாவரம் எல்லாம் வச்சுக்கூடாது. New year அன்னைக்கு முருகர் கோயில் வந்து எல்லாருமே பட்டையை போட்டு நிக்கிறானுங்க. நான் பட்டையை போடல, அதுக்கு ரீசன் நிறைய இருக்கு. டேய்,
சொட்டை இருக்கு, அதனால தான் பட்டை போட மாட்டோம்.
உங்களோட கருத்து என்னதுடா?
எங்கள் கருத்து நாளை விருந்து.
சத்தி, உங்களோட கருத்து?
ஒன்றும் இல்லைங்க.
நீடா இந்த யூடியூப்
டைம் இல்லைங்க, டைம் இல்லைங்க. அப்புறம் சொல்கிறேன்.
உன்னோட இது தானே நீ சொல்ற.
வருஷமும் அப்படிதான் போங்க.
சரி, புத்தாண்டுன்னா என்னன்னு சொல்றா தமிழ் வாத்தியாரே. புத்தாண்டுன்னா என்னன்னு சொல்றா?
புத்தாண்டு வந்து இது ஆங்கில புத்தாண்டுடா, தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னா வந்து சொல்றேன் நான்.
புத்தாண்டு என்றால் புதிய ஆண்டு தொடங்குவதால் புத்தாண்டு என்று பெயர் சூட்டப்படும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
2 மார்க் கொஸ்டின் எழுதிட்டான்டா. ஏய் வாடா, 5 மார்க் கொஸ்டின் எவனா ஒருத்தன் எழுதுங்கடா.
இது வாத்தியார் வாத்தியார் இருக்கும்.
ABCD 5 mark.
<laughs> மீண்டும் சந்திப்போம். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் யோகேஷ்,
கார்த்தி,
Sripathi, இப்படின்னா லலித்,
சென்னு. வணக்கம்.
இது வந்து மிஸ்டர் சக்தி என்கிற சக்தி,
சக்தி பிரணேஷ்.
ஏய் வாடா, எனக்கு
எங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு இந்த கேக்கு.
நான் உன்னை அப்புறம்
வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இது யார் யார் நிறைய சாப்பிட போகிறாங்கன்றது ஒரு பிளான் இருக்குது. பிளேட் வாங்காமல் வந்திருக்கானுங்க. ஒரு யூடியூபருக்கு ஒன்றுமே தெரியல.
அதை ஏன்டா சொல்ற? அதே சொல்ற.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம். எப்பவுமே பசங்கனாலே நியூ இயர் வந்து எப்படி எல்லாம் சேர்ந்து கேக் வெட்டுறது தான் ஒரு ஸ்பெஷல். அந்த ஸ்பெஷலில் நம்ம எத்தனை கேஜி கேக் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. ஆளுக்கு ஒரு 50 50 ரூபா கொடுத்து நாங்கள் எங்களால் முடிஞ்சது பண்ணியிருக்கோம்.
ஏதோ எங்களால் முடிஞ்சது
நாளைக்கு வந்து செய்யலாம்.
வந்துருங்க விருந்து.
சத்தி இங்க வாடா. சத்தி டேய்.
மூக்கில் ரத்தம் வருதா?
வாங்க காய்ஸ், பையனுக்கு மூக்கல் ரத்தம் வருதான். காட்டுறா மூக்க. யோ கிட்ட வச்சு காட்டியா மூக்க.
யாரு வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம்னு பார்த்தலாமா? பார்த்துடலாம்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
நான் தான் கோபி. நீயா நானா?
நீ யாரா டோமரே?
யோ நான் தான் கோபி.
டேய், அவன் தான் ஜட்ஜு. யார்
நீயா நானா பாத்தீங்களா இல்லையா?
பார்க்கல. நீ ஏன் நானா பாத்திருக்கேன்? நீ தான் பாத்துருக்க.
அந்த காதுல ரெண்டு பூ வச்சிட்டானா பெரிய புளிக்கும் தானே பூ.
அது டால்டா எண்ணெய் ஊற்றி பேஸ்ட் போட்டு அப்படியே கையில் பிசைஞ்சு அதில் கலர் மாவு தூவி எடுத்து பூசுவாங்க.
பத்த தின்னு போற நீ
முட்டை உரிச்சிட்டு வாய் பேசக்கூடாது சரியா? போய் முட்டை தான் உரிச்ச.
கேக்கே நான் தான் செஞ்சாங்க. பேக்கரி மாஸ்டர் நான் தான்.
அது எவ்வளவு போன
வேடிக்கை பார்த்தது அப்படியே கேட்கற பாத்தியா?
டேய் இங்க பாருடா, ஏதோ பப்ஸ் போட்டானம்மா. ஏன்னா பப்ஸில் மசாலா கம்மியாக இருக்குது, கரெக்டாக தான் போடுறான். அப்படி இவன் அங்கே வேலை செஞ்சால தூக்கி வச்சு நில்லு. யூடியூபர் கேளு. டேய் அங்கே ஏதோ என்ன சொன்னீங்க, ஸ்டஃபிங்ஸ் வந்து சென்னையில் அதிகமாக போடுறாங்க பப்ஸில் மசாலா சொன்னியா இல்லையா? இங்கே என்னடா ரெண்டு வெங்காயம் வச்சுட்டு
அவங்க பப்ஸ் 25 ரூபா. நீங்க 25.
எங்க எக் பப்ஸ் 20 ரூபா தான்டா.
அது அரை முட்டை தான் போடுறாங்க.
எங்க முழு முட்டை அரை முட்டையாடா?
அங்கேயா?
ஊத்தாங்கர்ல ஒரு பேக்கரி, அங்கேயும் முழு முட்டை போட்டான். இப்போ அரை முட்டை அறுத்துட்டான் போல இருக்கு. என்னன்னு தெரியல.
உன்ன மாதிரி ஆளுலாம் வந்து தின்ட்டு
ஃபோனை பிடிங்க.
வெங்காயம் கிலோ 40 ரூபா.
தக்காளி எவ்வளோயா?
சரி
தக்காளி 50 ரூபாடா.
ஐஸ் இப்போ டைம் இந்த 11:36 ஆகுது. இவனுங்க ஆர்வ கோளாறுல இப்பயே கேக் ஓப்பன் பண்ணி பார்க்குறானுங்க. ஏன்டா ஓப்பன் பண்ணுறீங்க? டைம் இருக்குடா.
டைம் இருக்கும்போது தான் வெட்டணும், பார்க்கலாம். ஏண்டா
எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க? அரை மணி நேரம் பார்ப்பீங்களாடா? Happy new year guys. நம்ம எடுத்தாச்சு.
கொஞ்சம் சாப்பிட்றேன், இவங்களுக்கு வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றேன், இவங்களுக்கு வச்சிடலாம். கடைசி வரைக்கும் அப்புறம் வச்சுட்டு கம்முனு.
பாட்டு போறா மாங்கல்யம் தத்து நானே.
நாங்கெல்லாம் ஒரே ராசி ஒரே ராசி நாங்க வச்சு வச்சுக்கிறோம்.
ஒரே குலம் ஒரே கோத்திரம்.
டேய், நீ என்ன ராசி? ஆ?
யோ, நீ என்ன ராசி?
மீனமா?
கன்னி.
யோ வாயா, நீ எல்லாம் ஒரே டீம் வாயா.
ஏய், நீயாடா?
ஆமா, ஏய் நீ
இருக்கிறதுலயே மோசமான ராசி கன்னி தானம்மா. கன்னி ராசினா
ஏய், அடுத்த வருஷம் கன்னி ராசிக்கு ரொம்ப அமோகமா இருக்கான்ப்பா.
அப்பெல்லாம் இல்ல.
எனக்கு வந்து 2026 வந்து மேசராசிக்கு வந்து இல்ல ஆடம்பர செலவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
எனக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ஏய், ஜோசிக்கார தான் அப்படியே சொல்றான்.
யோ கிளி ஜோசியம், யோ கிளி ஜோசியம்.
சொல்றா, கைரேகை பாரு.
உங்க ராசிக்கு பொண்ணால பிரச்சனை.
ஆ ஆமா ஆமா.
பார்த்து வண்டி ஓட்டணும், சூதானமா இருக்கணும்.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
ஏய் ஈரா, யோ யோ யோ, டோக்கன் நம்பர் என்ன வந்த?
கையில
டேய் லைட் டோக்கன் நம்பர் காட்டு.
நீ பிறந்ததே வேஸ்ட்.
கொய்யால நீ என் கையாலாண்டா மர்றா போற.
காரி துப்ப கூடாது.
இப்படிதான் என் கிளாஸ்ல
நீ என்ன பண்றீங்க?
பேசுறது காரி தப்பு போட்டானுங்க. ஏங்க இல்ல பசங்க இல்ல, நான் குடுக்கவே இல்ல கை.
ஏய், எங்கடா கத்தி? கத்தி, ஆ கத்தி.
கத்தி இதுடா கீழே போட்டானா அவன்.
டூல்ஸ் உருவுடா டேய்.
ஆ ரெடியா ரெடியா டேய்.
ஏய், டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. ஏய் ஏய் ஏய், டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. Happy new year guys.
சரி. டேய் வெட்டா டேய், எங்கடா புலி? டேய், இவன் ஏன் யார் மனுஷன் எல்லாம் எப்படி வெட்டுவீங்களா டேய்?
இங்க பாரு, இங்க பாரு. ஏய் மச்சான் மச்சான் மச்சான்.
குடு.
ஏய்,
எனக்கு வெட்டுறா.
வணக்கம்.
காய்ஸ், பெரிய பீஸ் எனக்கு தான்.
அவனே சார் பெரிய பீஸ். ஏய், எனக்குடா.
எனக்கே ஒண்ணு வரல, அமைதியா பையன். யோ வீடியோ டேய், வீடியோ கிராப் தோனி.
அட பாவீங்களா.
ஏய் வேடா கொஞ்சம்.
டேய் கேக்.
இவ்வளவு பெரிய கேக் மனுஷன் தின்னுவானா டேய்?
சென்டர் கேக் சின்ன பீஸ் டேய் பாவீங்களா. Cheers guys.
Phone போட.
Cake வெட்டி கிளம்பியாச்சு. என்ன பண்ற?
ஐயோ, இது கூட சரியாக பண்ணல.
புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சியா? ஃபயர்ரா. இங்க ஃப்ளவரே வச்சிருக்கேன் ஆல்ரெடி.
டேய் பீஜம் போறா, பீஜம் போறா டேய். ஒரே ஹிட் ஆகுது.
டான் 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 டான்.
நான்
டேய் லைட்டா எடுத்த ஃபுல்லா கவர் பண்ணல, சாவச்சிருவேன்.
கொய்யால நீ என் கையாலாண்டா மர்றா போற.
வழியே இல்லையா அதுல? யோ நீ எங்க போற? அதுலயே போயா.
டேய் பையா ஒரு படா சாமி.
யோ நியூ இயர் அன்னைக்கே பல்டி போட வச்சிருக்காங்க.
நாங்கள் கேக் வெட்டிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது வர வழியில் டெம்போ ஒன்று ஆக்சிடெண்ட்டாக இருந்தது. அதை போய் என்னென்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து டே எண்ட் பண்ணிச்சு கைஸ். டாட்டா பாய்.